வணக்கம், நான் உங்க டாக்டர் பாலகுமாரி பேசுறேன். கருவுல இருக்கிற குழந்தைய சுத்தி நீர் ஏன் வற்றி போகுது, அதனால என்ன பிரச்சனை ஏற்படும், அதற்கு என்ன தீர்வு, அதை வந்து இந்த வீடியோல பார்க்கலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், குழந்தையை சுத்தி பனிக்குடம் அப்படின்னு ஒரு நீர் இருக்கு. அம்னியாட்டிக் ஃப்ளூயிட் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். இது எங்கே இருந்து வருது? இதுக்கு மெயினா ரெண்டு சோர்ஸ். ஒன்னு வந்து மெயின் சோர்ஸ் வந்து பிளாசண்டா. இந்த பிளாசண்டாங்கிறது தமிழ்ல நஞ்சுன்னு சொல்லுவோம். இது வந்து தாய்க்கும் குழந்தைக்கும் நடுவுல ஒரு கனெக்டிங் உறுப்பு, டெம்பரரி உறுப்பு. இந்த பிளாசண்டாங்கிறது ஒரு ஜல்லடை மாதிரி இருக்கும். இதோட ஒரு பக்கத்துல தாயோட பிளட்டு, ஒரு பக்கத்துல குழந்தையோட பிளட்டு. இந்த தாய்கிட்ட இருந்து எல்லா விதமான சத்துக்களும், நீர் சத்துல இருந்து எல்லா விதமான தேவையான ஊட்டச்சத்துக்களும் இந்த பிளாசண்டா வழியா தான் குழந்தையோட பிளட்டுக்கு போகும். சோ இந்த பிளாசண்டா யூஸ்வலா நல்லா ஃபங்க்ஷன் ஆச்சுன்னா இந்த நீர் வத்தி போறது ஆகவே ஆகாது. இந்த நீருக்கு இன்னொரு மூல சோர்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா குழந்தையோட யூரின். உள்ளுக்குள்ள குழந்தை யூரின் போகுதா? ஆமா, உள்ளுக்குள்ள குழந்தையோட கிட்னி வளர வளர அது நார்மலா ஃபங்க்ஷன் பண்ணி யூரின் போகும். அதுவும் வந்து இந்த பனிக்குட நீருக்கு ஒரு கான்ட்ரிபியூட்டிங் ஃபேக்டர். சரி, பனிக்குட நீர் வந்து எதனால குறைஞ்சு போகுது? ரெண்டு காரணங்கள் சொல்லலாம். ஒண்ணு வந்து பனிக்குட நீர் உற்பத்தியே கம்மியா இருந்தாலும் குறைஞ்சு போகலாம். உற்பத்தியான நீரு கொஞ்சம் கொஞ்சமா கீழே லீக் ஆனாலும் குறைஞ்சு போகலாம். சரி, எப்ப உற்பத்தி பாதிக்கப்படும்? நான் என்ன சொன்னேன்? பிளசண்டாவோட ஒரு பக்கம் தாயோட ரத்த ஓட்டம். இந்த தாயோட ரத்த ஓட்டம் குறையும் போதெல்லாம் இந்த பிளசண்டால இருந்து அந்த பக்கம் நீர் போறது குறைஞ்சிடும். எப்ப தாய்க்கு வந்து அந்த மாதிரி ரத்த ஓட்டம் குறையும்? கர்ப்பப்பைக்கு போற ரத்த நாளங்கள் சுருங்கி, அதாவது யூட்ரைன் ஆர்டரின்னு சொல்லுவோம், அது சுருங்கி அதுல போற பிளட் சப்ளை குறைவா இருந்ததுன்னா அப்படி ஆகும். இது எப்பெல்லாம் ஆகும்னா மதருக்கு ஹை பிளட் பிரஷர் இருந்தா, ஏற்கனவே இருந்தாலும் சரி புதுசா வந்தாலும் சரி, சர்க்கரை வியாதி இருந்தா, சில பேருக்கு வந்து பரம்பரையிலேயே கூட வந்து அத்திரோஸ்க்ளரோசிஸ்னு வரும். இந்த மாதிரி கண்டிஷன்லாம் இருந்ததுன்னா தாய்க்கு யூட்ரஸ்க்கு போற ரத்த ஓட்டம் குறையும். அதன் விளைவா இந்த பிளாசண்டால இருந்து குழந்தைக்கு போற நீர் சத்தும் குறையும், நீர் குறைஞ்சு போகும். இது யூஸ்வலா வந்து ஏழு எட்டு மாசத்துக்கு பிறகுதான் நடக்கும். ஒரு சில பேருக்கு ரொம்ப சீக்கிரமா நாலு மாசம் அஞ்சு மாசத்திலேயே கூட ஆகிறது உண்டு. இப்போ இதை தடுக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பிபி சுகர் எல்லாம் கரெக்டா கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். கர்ப்பம் ஆகிறதுக்கு முன்னாடியே இருந்ததுன்னா அதை சரி பண்ணிக்கணும். நீங்க கேட்கலாம், டாக்டர் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு தண்ணி நிறைய இருக்கும் தானே சொல்லுவாங்க, நீங்க என்ன கம்மியா இருக்குன்னு சொல்லிங்களே அப்படின்னா, புதுசா சர்க்கரை வியாதி வர்றவங்களுக்கு அந்த தண்ணி வந்து ஜாஸ்தியா இருக்கும். ஆனா பல வருடங்களாக சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும், அந்த ரத்த குழாயை சுத்தி இந்த ஃபேட்டு சுகர் எல்லாம் படிஞ்சு ரத்த குழாயோட வித்து அளவு சுருங்கிடும். சுருங்கும் போது யூட்ரஸ்க்கு போற ரத்த ஓட்டம் குறைவா தான் இருக்கும். ஸோ இது ஒரு காரணம். அடுத்த காரணம் வந்து நீங்க என்னன்னா குழந்தைகிட்டேருந்து வர யூரின் கம்மியானா அது எப்ப ஆகும்? ஏதோ ஒரு காரணங்களால குழந்தையோட ரெண்டு கிட்னியும் பாதிக்கப்பட்டிருக்கு, இல்ல அந்த குழந்தையோட கிட்னில இருந்து யூரின் வெளியில வர பாதை அடைபட்டு போயிருக்கு, இல்ல அந்த கிட்னியே ஃபங்க்ஷன் பண்ணாத கிட்னியா இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த பனிக்குட நீர் குறையும். சில குரோமோசோம் பிரச்சனைகளாலையும் அந்த பனிக்குட நீர் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில சமயத்துல தாய்க்கும் எந்த மெடிக்கல் பிரச்சனையும் இருக்காது, குழந்தைக்கும் எந்த குரோமோசோம் ப்ராப்ளமும் இருக்காது, கிட்னி நல்லா இருக்கும். ஆனா இந்த பிளசண்டாங்கிற ஜல்லடை ஒழுங்கா வேலை செய்யாது. அதை நம்ம வந்து பிளசன்டல் டிஸ்ஃபங்க்ஷன் சொல்லுவோம். இந்த பிளசண்டால நான் என்ன சொன்னேன், இது ஒரு ஜல்லடை மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கு. அந்த ஓட்டை வழியா தான் ஃபில்டர் ஆகி தாய்க்கு நீர் சத்தானாலும் மற்ற எல்லா சத்துக்களும் போகும். ஆனா அந்த ஜல்லடை பிளாக் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. எப்ப பிளாக் ஆகும்? சின்ன சின்ன பிளட் கிளாட்ஸ் எல்லாம் வரும்போது பிளாக் ஆகும். இல்ல தாயோட சைட்ல அந்த ரத்தம் ரொம்ப திக்கா இருந்தா பிளாக் ஆகும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஆகும் போதும் உங்களுக்கு வந்து நீர் சத்து குறைஞ்சிடும். ஸோ இப்ப பாத்தீங்கன்னா இதுல நிறைய விஷயங்கள் நம்ம டக்குன்னு ஒரு மருந்து மாத்திரையை கொடுத்து சரி பண்ணலாம் அப்படின்ற சுச்சுவேஷன்ல இல்ல. ஒரே ஒரு கண்டிஷன், இப்ப தாய்க்கு டீஹைட்ரேஷன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு காரணத்தினால நிறைய வாந்தி, இல்ல ஒரு நாள் க்ரௌடா வெளியில போயிட்டு வந்தாங்க, அதுல ரொம்ப நிறைய வேர்த்து கொட்டி இவங்களால எதுவுமே தண்ணி குடிக்க முடியாம இருந்து இவங்களுக்கே நீர் வத்தி போயிருந்ததுன்னா அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம். யூஸ்வலா தாய்க்கு டீஹைட்ரேஷனால குழந்தைக்கு வந்து நீர் சத்து குறையிறது ரொம்ப ரேரா தான் ஆகும். ஸோ எத்தனை பேர் தாய்மார்கள் வந்து டீஹைட்ரேஷனோட இருப்பாங்க? எல்லாருமே வந்து போதுமான அளவு தண்ணி குடிக்கிறோம். அப்படி ஏதோ ஒரு வாந்தி பேதியால குடிக்க முடியலன்னா நம்ம இன்ஜெக்ஷன் மூலம் குளுக்கோஸ் மூலம் போட்டு சரி பண்ணிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருந்தா மட்டும் தாய்க்கு நீர் வத்தி போயிருக்கு, வாந்தியாலேயோ பேதியாலேயோ நிறைய வேர்வையாலேயோ ஓவர் ஒர்க்காலேயோ நீர் வத்தி போயிருந்ததுன்னா அவங்களுக்கு போதுமான அளவு நீர் சத்து கொடுத்தோம்னா அந்த நீர் பெட்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நிறைய பிபி இருக்கிறவங்க, இந்த ப்ரீ எக்லாம்சியான்னு இருக்கிறவங்க, நிறைய சுகர் இருக்கிறவங்க, மற்ற இந்த பிளாசண்டாவே வேலை செய்யாதவங்க, இவங்க வந்து நான் நிறைய தண்ணி குடிச்சா குழந்தைக்கு நல்லா தண்ணி போகும்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப நிறைய தேவைக்கு அதிகமா தண்ணி குடிச்சாலும் நல்லதில்லை. அப்போ வந்து தாய்க்கு உடம்பு வீக்கம் வரும். அதனால தண்ணி வந்து அளவோட குடிக்கணும், கம்மியாவும் குடிக்கக்கூடாது, ஜாஸ்தியாவும் குடிக்கக்கூடாது. ஸோ இப்போ நம்ம இது பார்த்த வரைக்கும் இந்த பிரச்சனையை எப்படி தடுக்கலாம்? ஒண்ணு வந்து தாய்க்கு நீர் சத்து ஒழுங்கா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும், பிபி சுகர் இருந்தா கண்ட்ரோல் பண்ணணும், போதுமான அளவு ரெஸ்ட் எடுத்துக்கணும். சரி, இந்த தண்ணி குறையறதுனால குழந்தைக்கு என்ன பிரச்சனை ஏற்படும்? உங்களுக்கு ஒரு பெரிய மீன் தொட்டியில நல்லா முக்கா டேங்க் தண்ணியை விட்டு ஒரு மீனை விடுங்க. அப்ப என்ன ஆகும்? அந்த மீனுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கும் போயிட்டு வர்றதுக்கு. அதையே தண்ணி கொஞ்சமா அது உயிர் வாழறதுக்கு மட்டும் கொஞ்சோண்டு தண்ணியை வச்சுட்டு வச்சீங்கன்னா என்ன ஆகும்? அதனால அசையவே முடியாது. ஒரு சின்ன கப்புல கொஞ்சம் தண்ணியை விட்டு குழந்தைய விட்டுனா அது வந்து அந்த இடத்துல மட்டும்தான் அதால மூவ் பண்ண முடியும், தவிர நல்லா நீந்தி போய் பண்றது அதனால முடியாது. அதே சுச்சுவேஷன் தான் உள்ளுக்குள்ள குழந்தைக்கு நீர் வத்தி போனாலும் ஆகும். அதனால நல்லா மூச்சு விட முடியாது. உள்ளுக்குள்ள குழந்தை மூச்சு விடுமா? ஆமா, உள்ளுக்குள்ள மூச்சு விடும். அப்ப எப்படி காத்து உள்ள கிடைக்காது? காத்து கிடைக்காது. ஆனா அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை நல்லா லங்ஸ் உள்ள உள்வாங்கி வெளியில விடும். அப்பதான் அந்த லங்ஸ் டெவலப் ஆகும், நுரையீரல். ஓகே, சோ நுரையீரல் நல்லா வளர்ச்சி அடையணும்னா இந்த தண்ணி போதுமான அளவு இருக்கணும். தண்ணி குறைஞ்சும் போது இந்த நுரையீரல் வளர்ச்சி பாதிக்கப்படும். அடுத்தது நம்ம கையை காலை நீட்டி எக்ஸசைஸ் பண்ணணும்ல, உள்ளுக்குள்ள குழந்தை அந்த மாதிரி தானே பண்ணும். பல்ட்டி அடிக்கும், கையை காலை நீட்டும், நெளியும். தண்ணி குறையும் போது இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நடக்க முடியாது. அதனால என்ன ஆகும், இப்படியே கையை வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருந்ததுன்னா கன்ட்ராக்ஷன்ஸ்னு சொல்லுவோம். இதே பொசிஷன்ல அந்த கை காலெல்லாம் ஃபிக்ஸ் ஆகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது லிம் டெவலப்மெண்ட் பாதிக்கப்படும். ஓவராலாவே வந்து குழந்தையோட வளர்ச்சி குறைய ஆரம்பிச்சிடும். அது இல்லாம இப்ப வந்து பனிக்குடம் லீக் ஆகுது, அதனால தண்ணி ரொம்ப கம்மி ஆயிடுச்சுன்னா நார்மல் டெலிவரிக்கும் பிரச்சனைகள் வரும். குழந்தைக்கும் அந்த ஃபீட்டல் டிஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வரும். ஃபீட்டல் டிஸ்ட்ரெஸ்னா என்னன்னா, தண்ணி ரொம்ப குறைஞ்சு போச்சுன்னா அந்த தொப்புள் கொடி இருக்குல்ல, தொப்புள் கொடி வந்து சாஃப்டா இருக்கும். நிறைய தண்ணி இருந்ததுன்னா அது அழகா ஃப்ளோட் ஆகிக்கிட்டு இருக்கும் தண்ணியில. தண்ணி குறையும் போது யூட்ரஸ்க்கும் குழந்தைக்கும் நடுவுல அந்த தொப்புள் கொடி மாட்டிக்கிச்சுன்னா அந்த வலி வரும்போது அது அப்படியே கம்ப்ரஸ் ஆகும். கம்ப்ரஸ் ஆச்சுன்னா என்ன ஆகும்? அது உள்ள போற ரத்த ஓட்டம் பாதிக்கப்படும். ரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டதுன்னா குழந்தைக்கு என்ன ஆகும்? குழந்தைக்கு டிஸ்ட்ரெஸ் வரும், ஒரு கஷ்டம் வரும். அது அப்படி கஷ்டப்படும் போது உள்ளுக்குள்ள மோஷன் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உள்ளுக்குள்ள போன மோஷனை அது குடிச்சு MECONIUM ASPIRATION சொல்றோம். இந்த கண்டிஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால போதுமான அளவு தண்ணி இல்லைன்னா lung development, limb development, overall growth plus பேபிக்கு டிஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதை எப்படி நம்ம ட்ரீட் பண்ணலாம்? நான் சொன்ன மாதிரி இந்த டீஹைட்ரேஷனால வந்தா மட்டும் நம்ம திருப்பி அவங்களுக்கு தாய்க்கு தண்ணி போதுமான அளவு கொடுத்தோம்னா பெட்டர் ஆகும். பட் மற்ற எல்லா கண்டிஷன்லையும் இது வந்து ஒரு டிஃபிகல்ட் சுச்சுவேஷன் டு ட்ரீட். அதாவது இந்த கண்டிஷனை ட்ரீட் பண்றது வந்து ஒரு பெரிய கஷ்டமான ஒன்று. நம்ம வந்து புரோட்டீன் பவுடர் கொடுப்போம், புரோட்டீன் ட்ரிப்பு போடுவோம், வெறும் ஃப்ளூயிட் கூட சில பேர் போடுவாங்க.
இதெல்லாம் பண்ணினாலும் இதெல்லாம் பிரமாதமா வேலை செய்யுமானா கிடையாது. இதெல்லாம் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுமே தவிர அது பிரமாதமா வேலை செய்யாது. ஏன்னா பேசிக்கா அந்த பிளசண்டா ஜல்லடையில இருக்கிற ஓட்டைகள் மூடி போனதை துறக்கிறதுக்கு நமக்கு வழி இல்லை. ஸோ அப்போ ட்ரீட்மெண்ட்டே இல்லைன்னா என்ன பண்றது? நம்ம என்ன பண்ணணும்னா குழந்தையோட அசைவை நீங்க மானிட்டர் பண்ணணும். குழந்தையோட வளர்ச்சி, அதுக்கு போற ரத்த ஓட்டத்தை டாக்டர்ஸ் வந்து நாங்க ஸ்கேன் மூலம் மானிட்டர் பண்ணணும். மானிட்டர்னா என்ன? நல்லா இருக்கா நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டே வர்றது. இந்த மானிட்டரிங் வந்து நமக்கு கொஞ்சம் அடிக்கடி தேவைப்படும் இந்த தாய்மார்களுக்கு. சில சமயத்துல ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை கூட பார்க்க வேண்டும். ஏன் தண்ணி கம்மியா இருந்தா நீங்க டக்குன்னு டெலிவரி பண்ணிட வேண்டியது தானே அப்படின்னு கேக்குறீங்களா? இதுவே இருபத்தி நாலு இருபத்தி ஆறு வாரத்துக்கு முன்னாடி நடந்ததுன்னா குழந்தை வளர்ச்சியே அடைஞ்சிருக்காது. அந்த குழந்தைய காப்பாத்துறது கஷ்டம். ஆனா இருபத்தி ஆறு வாரங்களுக்கு பிறகு நம்மால குழந்தைய காப்பாற்ற முடியும். ஆனா எவ்வளோ கொஞ்சம் தள்ளி அந்த delivery date gestational age increase ஆக ஆக நமக்கு குழந்தைக்கு பிரச்சனைகள் கம்மி. ஸோ இருபத்தெட்டு வாரத்துல நீங்க டெலிவரி பண்ணீங்கன்னா அந்த குழந்தைய ரெண்டு மாசம் என்ஐசியூல வச்சிருக்கணும். இதுவே முப்பத்தி நாலு வாரத்துல டெலிவரி பண்ணீங்கன்னா கொஞ்ச நாள் தான் வச்சிருக்க வேண்டியிருக்கும். ஆனா வெயிட் பண்ணலாமா வானாமா அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பெரிய டைலமா. அங்கதான் டெசிஷன் மேக்கிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் இந்த மானிட்டரிங் தேவைப்படுது. நம்ம பார்த்துட்டே வரணும். எந்த ஸ்டேஜில் கிரிட்டிக்கலா இருக்கோ அந்த ஸ்டேஜில் நம்ம டெலிவரி பண்ணணும். இதுல வந்து நீங்க பண்ணக்கூடியது என்னன்னா அந்த குழந்தையோட அசைவை நல்லா கவனிக்கிறது. இந்த குழந்தையோட அசைவை பத்தி வேற ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன், ஆனாலும் திருப்பி இங்க சொல்றேன். இந்த குழந்தை அசைவுங்கிறது வந்து குழந்தையோட ஆரோக்கியத்தை காட்டுறது. குழந்தை அசைவு குறைய ஆரம்பிச்சிச்சுன்னா அது நமக்கு சொல்லுது, அம்மா எனக்கு முடியல, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லுது. ஸோ இந்த அசைவை தாய்மார்கள் இருபத்தெட்டு வாரங்கள் இருபத்தாறு வாரங்களுக்கு பிறகு நல்ல துல்லியமா கவனிச்சுக்கிட்டே வரணும். இந்த குழந்தை அசைவு சரியா தெரியலன்னா நீங்க உடனே டாக்டர் கிட்ட போகணும். ஸோ அதனால நீர் சத்து குறைஞ்சு போச்சுன்னா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுங்கிறது பெரிய அளவுல இல்லை. ஆனா மானிட்டரிங் பண்ணி சரியான நேரத்துல டெலிவரி பண்ணும்போது முக்காவாசி நம்ம இந்த குழந்தைங்களை காப்பாற்ற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.